நாகினி இன்றும் உயிர் வாழ்வதற்கான 3 ஆதாரங்கள். உங்களுக்கு சிவனோட வாசுகி பிடிக்குமா இல்லை விஷ்ணுவோட ஆதிசேஷன் பிடிக்குமான்னு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல ஜார்க்கண்ட்ல ஒரு குகைக்குள்ள எடுக்கப்பட்ட இந்த நாகினியோட வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு பாம்பு மாதிரி நாக்கை வச்சுக்கிட்டு வெளியில நீட்டிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணுக்கு பாதி மட்டும் தான் உடம்பு இருக்கு, மீதி எல்லாமே பாம்போட வாலும் அந்த பாம்போட உடம்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கு. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அடிக்கடி அந்த குகையிலேருந்து வெளியில எட்டி பார்த்துருக்கா. ஒரு தடவை யாரையோ பிடிச்சி உள்ளே இழுத்துட்டு போனாலும் நம்பப்படுது. ரெண்டாவது, கர்நாடகாவில் ஒரு நாகினி கோயிலுக்கு மண்ணுக்கடியில் நாகினி இன்னமும் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காமா. ஆமா, அந்த இடத்துல நீங்கள் மண்ணில் காது வச்சு கேட்டிங்கன்னா உள்ள ஒரு பொண்ணு கத்துற சத்தமோ பாம்புகளோட சத்தமோ ஏகப்பட்டது கேட்குது. ஏன்னா இந்த இடத்துல தான் நாகினி மண்ணுக்குள்ளே புதஞ்சிருக்குதாமா. இந்த நாகினி எப்போ வேணாலும் வெளியில் வரலாமா. பலரோட கருத்துப்படி இந்த நாகினி கூடிய சீக்கிரமே வெளியில மண்ணை விட்டு வரப்போதான். இந்த இடத்துல சில டைம்ல தானாவே நெருப்பு பத்தி எரியுதாமா, அது மணல்லையே. மூணாவது, இமாச்சல பிரதேசத்தில் இருக்கிற நாகினியோட வீடு. ஒரு மலை மேல பார்த்தீங்கன்னா ஒரு வீடு மாதிரி ஒரு குகை அமைப்பு இருக்கு. அந்த குகைக்குள்ள காலையில ஒரு பொண்ணு ஊர்ந்து ஊர்ந்து வெளியில வரத பல பேர் பார்த்துருக்காங்க. அந்த மலை மேலே ஏற மாட்டாங்களாமா. காரணம், அந்த மலை மேலே ஏகப்பட்ட பாம்புகள்லாம் இருக்காமா. அந்த மலை மேலே இருக்கிற உச்சியில தான் அந்த பொண்ணு கால் இல்லாமல் ஊர்ந்து ஊர்ந்து போறாராமா. கீழே நின்னு பல பேர் பார்த்துருக்காங்க. தன்னோட வீட்டுக்கிட்ட இருந்து அந்த மலையை பார்க்கும்போது அப்படி ஒரு பொண்ணு நகர்ந்து போகிறத பல பேர் பார்த்துருக்காங்க. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, அந்த மலைக்கு கீழே தான் ஒரு நாகினி கோவில் இருக்கு.